வணக்கம். இன்றைய செய்திகள். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு பின் நடந்த தில்லை கோவிந்தராஜ பெருமாள் கோவில் சம்பிரோஷணம் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பீகார் மாநில சட்டசபை தேர்தலில் வாக்களிக்க சொந்த ஊர் புறப்பட்ட தொழிலாளர்களால் திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பீகாரில் வரும் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. அதன் தலைநகர் பாட்னா, கயா, அவுரங்காபாத், தர்பங்கா, பாகல்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அம்மாநில தொழிலாளர்கள் ஒரு லட்சம் பேர் திருப்பூரில் வந்து தங்கி பணிபுரிகின்றனர். அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பலரும் ஒரு மாதம் முன்பே டிக்கெட் முன்பதிவு செய்து பீகாருக்கு பயணத்தை தொடர்ந்தனர். இருப்பினும் தீபாவளிக்கு செல்லாதவர்கள் தேர்தலில் வாக்களிக்க பீகார் புறப்பட்டனர். அந்த வகையில் நேற்று ஜார்க்கண்ட் மற்றும் பீகார் மாநிலம் வழியாக பயணிக்கும் ஆலப்புழா தன்பாத் ரயில் உட்பட பல்வேறு வடமாநில ரயில்களில் பயணிக்க கூட்டம் அதிகரித்திருந்தது. திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்மில் ஆயிரக்கணக்கானோர் ரயிலுக்காக காத்திருந்தனர். ரயில் ஸ்டேஷனுக்குள் நுழைந்தவுடன் பொது பெட்டி நோக்கி ஓடி பெட்டிகளில் ஏற தொழிலாளர்கள் முயன்றனர். பெண்கள், வயதானவர்கள் என யாரும் ஒதுங்கி நிற்கவில்லை. இந்த தள்ளுமுள்ளுக்கு இடையேயும் ரயிலில் முட்டி மோதி ஏறிக்கொண்டனர். ஒவ்வொருவர் கையிலும் தாங்க முடியாத கனமான பை வேறு இருந்தது. பீகார் தேர்தலை ஒட்டி கடந்த ஒரு வாரமாக அதிகமான வட மாநிலத்தவர் ரயிலில் பயணிக்க வருவதால் முப்பது பேர் கொண்ட போலீஸ் குழு, ஆர் பி எஃப் அதிகாரிகள் பெட்டிக்கு ஒருவர் வீதம் நின்று பயணிகளை வழி அனுப்பி வருகின்றனர். அரசு பள்ளிகளை மேம்படுத்த பெறப்படும் நன்கொடை நிதி தற்போது ஆயிரம் கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், ஆயிரம் கோடி ரூபாயை தொட்டது நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி நிதி. இந்த ஆண்டில் மட்டும் நாற்பத்து ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டுடன் நாட்டிலேயே பள்ளிக்கல்வியில் பெரும் கவனம் செலுத்தி வருகிறது தமிழக அரசு. அரசின் முயற்சிக்கு பக்கபலமாக ஐந்து லட்சம் ரூபாயை முதல் நன்கொடையாக வழங்கி நான் துவக்கி வைத்த நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டத்திற்கு இதுவரை ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான உதவிகள் பெறப்பட்டுள்ளன. ஆயிரக்கணக்கிலான ஸ்டெம் ஆய்வகங்கள், ஸ்மார்ட் வகுப்பறைகள், நவீன கழிப்பறைகள், திறன் பயிற்சிகள் உள்ளிட்ட பணிகளை அரசு பள்ளிகளில் நிறைவேற்றியுள்ளோம். நம்மை வளர்த்த சமூகத்திற்கும் பள்ளிக்கும் உதவ வேண்டும் எனும் உயர்ந்த உள்ளத்தோடு பங்களித்த எண்ணூற்று எண்பத்தைந்து நிறுவனங்களுக்கும் ஆயிரத்து ஐநூறு நன்கொடையாளர்களுக்கும் நன்றி என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்ட அறிக்கையில் நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டத்திற்கு நன்கொடை வசூலிக்க வற்புறுத்தப்படுவதாக கூறும் குற்றச்சாட்டுகளை பள்ளிக்கல்வித்துறை மறுத்துள்ளது.
எஸ் ஐ ஆர் வேண்டாம் என்று கூறவில்லை, அவசரப்பட்டு செய்ய வேண்டாம் என்றுதான் கூறுகிறோம் என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியலில் எந்த போலி வாக்காளர்களையும் சேர்க்க வேண்டிய அவசியம் திமுகவிற்கு இல்லை. உண்மையான வாக்காளர்கள் நீக்கப்பட்டு விடக்கூடாது என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இதை கூறுகிறோம். நாங்கள் எஸ் ஐ ஆர் தேவையில்லை என்று கூறவில்லை. அவசரப்பட்டு எஸ் ஐ ஆர் கூடாது. தேர்தல் முடிந்த பிறகு நிதானமாக யாருடைய ஓட்டும் விடுபடாமல் எடுக்க வேண்டும் என்றுதான் கூறுகிறோம். பொதுமக்களிடம் விண்ணப்பங்கள் கொடுத்த பின் பூர்த்தி செய்து அதை மீண்டும் அவர்கள் வழங்காவிட்டால் அவர்களுடைய வாக்காளர் உரிமையை எஸ் ஐ ஆர் பறித்துவிடும். திமுக மீது எத்தனை குற்றச்சாட்டுகளை யார் வைத்தாலும் மக்கள் எங்களுக்குத்தான் வாக்களிப்பர். அதிமுகவில் பழனிசாமி மகனின் தலையீடு அதிகமாக உள்ளதால் அதிமுகவும் குடும்ப அரசியலுக்கு மாறிவிட்டது என்று செங்கோட்டையன் கூறியிருக்கலாம் என்றும் அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பு குறித்து கேட்டபோது நீங்களே தமிழகம் முழுவதும் சுற்றி பார்க்கலாம், அந்த செலவுகளை அதிமுக ஏற்கும் என்றார். இதனால் செய்தியாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக சுதாரித்துக் கொண்ட அமைச்சர் ரகுபதி மாவட்ட திமுக என்று திருத்தி கூறினார். வாக்காளர் தீவிர திருத்த பணிகளை தமிழகத்தில் மேற்கொள்ள அனுமதிக்க கூடாது என்று திமுக அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் பீகார் மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் தீவிர திருத்த பணிகளில் நிறைய குளறுபடிகள் ஏற்பட்டுள்ளன. அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அந்த வழக்கில் இன்னமும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை. இந்நிலையில் அவசர அவசரமாக தமிழகத்தில் இந்த திருத்த பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொள்வது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெற இன்னும் சில மாதங்களே உள்ளன. இந்த சூழலில் அவசரமாக இந்த பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருவது நியாயமான நடைமுறை அல்ல என்றும், இந்த பணிகள் மேற்கொள்ளும் காலகட்டத்தில் கிறிஸ்துமஸ், புத்தாண்டு மற்றும் பொங்கல் கொண்டாட்டங்கள் நடைபெறவுள்ளன. இதனால் பொதுமக்களுக்கு பெரும் சிரமம் ஏற்படும். தேர்தல் கமிஷன் கேட்கும் ஆவணங்கள் முறையாக சமர்ப்பிக்க முடியாத நிலை ஏற்படலாம். இதனால் பலரும் தங்களுடைய ஓட்டுரிமையை இழக்கக்கூடிய அபாயம் உள்ளது. அதனால் வாக்காளர் தீவிர திருத்த பணிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரச்சாரங்கள் மற்றும் பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பதற்காக அரசியல் கட்சிகளுடன் நாளை மறுநாள் அமைச்சர்கள் ஆலோசனை நடத்தவுள்ளனர். இது குறித்து அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், கரூரில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த அரசியல் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி தமிழகத்தில் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பிரச்சாரங்கள் நடத்துவது குறித்த வழிகாட்டு நெறிமுறைகள் வகுப்பது தொடர்பாக தங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை தெரிவிப்பதற்காக தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் மற்றும் எம்பிக்கள், எம்எல்ஏக்களை கொண்ட கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் ஆலோசனை கூட்டம் நவம்பர் ஆறாம் தேதி காலை பத்தரை மணிக்கு தலைமை செயலகத்தில் நடைபெறவுள்ளது. மூத்த அமைச்சர்கள் தலைமையில் நடக்கவுள்ள இந்த கூட்டத்தில் பங்கேற்கும்படி தலைமை செயலர் முருகானந்தம் வாயிலாக அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.